ஆ சொல்லு, இல்லாட்டி உள்ள கூட்டிட்டு போயிருவேன்.
தங்கமயிலே.
மாமா.
சாப்பாடு ஊட்டி விட்டீங்களா தம்பிக்கு?
தா சாப்பாடு போட்டு வந்தது பாதி அப்படியே இருக்குது இன்னும். உனக்கு சாப்பாடு ஊட்டிட்டு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு மண்டை தண்ணி வெளியே வந்துட மாட்டேங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இங்க பாதி குட்டிக்கு வந்து நான் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ரசம், காய், வெண்டைக்காய் வணக்கினாங்களா அதை பெனஞ்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறேன். டிஃபன்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான் அவ்வளோ விரும்பி. சாப்பாடு சாப்பிட்டாதான் கொஞ்ச நேரத்துக்கு அவனுக்கு பசி தாங்குதுங்க. அதனால வந்து சாப்பாடே ஊட்டி விட்டுருவேன். ரசம்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவான், அதனால ஊட்டி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து 2-3 நாளாக வீடியோ வந்து விலாக் போட்டுட்டு இருக்கோம், செய்யற வேலைகள் எல்லாமே. இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு, இதே மாதிரியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரியே கண்டிப்பா உங்களுக்கு நாங்க வந்து டெய்லியுமே வீடியோ கொடுப்போம். இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பாடு ஊட்டிட்டு வரதுக்குள்ள நீங்க போய் என்ன பண்றீங்கன்னா தம்பிக்கு தண்ணி காய போடுறீங்க, சரியாப்பா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமைங்களா, நாங்க வந்து கோயிலுக்கு போக போறோம். வராகி அம்மன் கோயிலுக்கு வார வாரம் போய் தீபம் போட்டுட்டு இருக்கோம்ல. வீடெல்லாம் மாப் போட்டு விட்டு கோயிலுக்கு கிளம்புவோம்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போகும்.
ஃபர்ஸ்ட் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் மதியம் தான் வந்து வராகி அம்மன் கோயில்ல 1 மணி போலதான் பூஜை நடக்குங்க.
அது எங்க இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பெருமாநல்லூர்
வலசுபாளையம். ஆமாங்க, பெருமாநல்லூர்ல இருந்து வலசுபாளையம் போகணுங்க. அங்கதான் அந்த கோயில் இருக்குது.
ஆமா, கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. வாங்க கண்டிப்பா எல்லாரும். நாய் கிட்ட போகாத. ஐயோ, இவனை வச்சு சமாளிக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. பாருங்க, ஸ்கூல் பிள்ளையாட்ட நான் இந்த பேக் ஒண்ணுதாங்க மாட்டல, அதையும் நாளைக்கு கூடிய சீக்கிரத்துல மாட்ட வச்சிருவான். பாருங்க, மண்ணை தூக்கி மடியில போட்டுட்டு.
சரி, சமாளிச்சு ஊட்டி விட்டு வாங்க.
சாப்பாடு. ஆ சரி சாமி. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேருமே?
வேற எப்படி படுத்தாங்க பாருங்க.
அச்சோ மயில், இது என்னடி இப்படி பொக்குன்னு படுத்துட்ட?
தனியா பாட்டு படுத்தா.
ஏன் படுக்கிறதுக்கு இடமே இல்லாம மாட்டம் இங்க வந்து இப்படி படுத்துட்டு இருக்கிற?
பாருங்க, ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா பைபாஸ். இப்படி வந்து அமைதியா இப்படி படுத்துட்டாங்க பாருங்க. எப்படி படுத்து வேடிக்கை பார்த்துக்கிறது பாரு. இப்படி படுத்தியம்மா, சத்தத்தையும் காணோம். என்னடான்னு வந்து எட்டி பார்த்தா இப்படி படுத்துருக்கிறா.
அமைதியா இருக்குதேன்னு வந்து படுத்துட்டு இருக்குது.
லாரி போகுதம்மா.
லாரி.
லாரி போகுதம்மா. சரி, ஆமா லாரி போகுதுமா. ஆமா லாரி போகுது.
ஏன் அது உட்கார்ந்து பார்த்தா தெரியலையாமா? அப்படி வாசப்படியில இப்படி படுத்துட்டு பார்த்தா தான் தெரியுதா? அப்படி படுத்தாதான் தெரியுதாம்மா? சரிம்மா. ஒரு பொட்டு வைக்கிறதுக்கு இருக்கிறதுல ஆமா மாமா, தலை சீவரக்கும் விடுறது இல்ல, எதுக்குமே விடுறது இல்ல.
பாருங்க, மேக்கப் நடந்துட்டு இருக்குதா?
ஏதோ பொட்டு வைக்கலாம் சொன்னா மட்டும் அமைதியா இருந்துக்கிறானப்பா, அது வரைக்கும் சந்தோஷம். பொட்டு வச்சுட்டேன் அம்மா, வச்சுட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கெல்லாம் மாப் போட்டு விட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. ஆதிக்குட்டிக்கு குளிக்க வச்சாச்சு, ரெடி ஆயாச்சு பாருங்க. கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். பொட்டு வேணுமாமா? அம்மா வச்சுட்டு வரேன், அம்மா வச்சுட்டு வரேன், அம்மா வச்சுட்டு வரேன். ஒண்ணு வாங்க முடியாது கையில இருந்து. வாங்க ரெடி ஆகலாம். அவனை எடுத்துட்டு வாங்க.
ஏன் அமைதியாயிட்ட? என்னம்மா என்னம்மா? கோயிலுக்கு தான். நேற்று சொன்னால் நம்புவீங்களா மாட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து இந்த முட்டிங்காலில் இந்த முடியில் வந்து பயங்கரமாக வலி, அவ்வளோ வலிங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அந்த வலி எடுத்தது, நைட்டு தூங்குற வரைக்குமே வலி நிற்கவே இல்லை. இந்த 2 ரூபா தைலம் வாங்கிட்டு வந்து போட்டேன், உடனே வலி எங்கே போச்சுன்னு தெரியல.
ஆமா, காலையில இருந்து ஸ்ப்ரே 2-3 வாட்டி அடிச்சு அடிச்சு பார்த்துட்டே இருந்தாருங்க, கேட்கவே இல்லை.
ஆமா,
2 ரூபா தைலம் தான் பெஸ்ட்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தாரு.
ஆமா, எனக்கு இந்த தைலம் தாங்க ரொம்ப நல்லா கேட்குது.
ஆமா,
அது இந்த 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா கூட கேட்கறது இல்லை. இந்த 2 ரூபா தைலம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தா தான் ஆமா அருமையா கேட்குது எனக்கு.
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லா குடைச்சல் அனுபவிச்சாரு. நைட்டு போடாம வலி எங்க போச்சுன்னு தெரியல பாருங்க.
எங்க போச்சுன்னே தெரியல. நீ மதியானமா வாங்கிட்டு வந்து போட்டுருக்கலாமா அப்படின்னு யோசிச்சேன் நான்.
ஆமா, பள்ளி கூட கத்துதுங்க.
பள்ளி கூட கத்துது.
நான் தலை சீவிட்டு வந்துடுறேன்.
பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டிக்கிற காயத்ரி.
ஆமாங்க,
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பச்சை கலர் புடவை
அதை பார்த்துட்டு எங்க அம்மா புடவையான்னு கேக்குறாரு. என்னம்மா
சொல்லு. ஹாய் ஹாய் சொல்றா. விளையாட்டு பாருங்க, நல்லா நல்ல வெகர, பயங்கரமான வெகரங்க. ஏதாவது சத்தம் போட்டோம்னா நாய்க்குட்டிக்கு வந்துச்சுன்னா எப்படி சொல்லுவாங்க தெரியுங்க? இப்ப இங்க கையை வச்சு பயந்துட்டம்மா அப்படிங்கிறது. அத எப்படி சொல்லணும்? பயந்துட்டம்மா. இங்க கை வச்சு சொல்றதுக்கு நெஞ்சில பயந்துட்டம்மா அப்படிங்கிறது. சரி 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 சரி, பயக்க வேண்டாம், நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜா ஸ்டோருக்கு வந்திருக்கு. இப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இழுப்பை எண்ணெய் வாங்குறதுக்கு. போன தடவை இங்கே தான் வந்து வாங்கினோம், இப்போ வாங்குறோம். வராகி அம்மன் கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைச்சு அதில் இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் போட சொன்னாங்க. வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க. வரலட்சுமி பூஜைக்கெல்லாம் இந்த மாதிரி தான் வச்சு கும்பிட்டு இருப்பாங்க. இங்கே தான் பார்க்குறேன். இழுப்பு எண்ணெய் வேணுங்க, 1/2 லிட்டரு. இது மட்டும் தாங்க.
ஒரு டப்பா வாங்கணுமா டெய்லி?
130 130 ரூபாய்ங்க 1/2 லிட்டரு.
வார வாரம்.
ஆ, ஜூஸ் இல்ல எண்ணெய்.
இது என்னென்ன எதுல செய்யறாங்க?
இழுப்பு எண்ணெய்ங்க.
என்னங்கண்ணா? ஆமாங்கண்ணா. ஓ, இது சாமிக்கு மட்டும்தான். இது சமையல் செய்யறாங்க.
சமையல் செய்யறாங்க.
ஓ, சமையலுக்கு யூஸ் பண்றாங்களா?
சமையலுக்கு யூஸ் பண்றாங்களா? எனக்கு இப்பதான் தெரியும். தீபம் போறது இங்க கோயிலுக்கு வந்து சொல்லிதான் தெரியும்.
தெரிஞ்சா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல யார் யார் சமைக்கிறீங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், பெருமாநல்லூர்ல பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமா,
ரொம்ப நாள் ஆசை. 2-3 வாரமா நான் நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா, இங்க ஆப்போசிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. இங்கே தான் பூஜா ஸ்டோர், இந்த இது பூ மாலை, அப்புறம் வந்து எள்ளு தீபம் எல்லாம் வந்து வச்சு விற்பாங்க. நானும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து எள்ளு தீபம் போட்டலாம்னு பார்க்குறேன், முடியவே இல்லை.
லேட் ஆயிருதுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பரவாயில்ல, இந்த கோயிலெல்லாம் சாத்திட்டாங்க. ஆனால் இந்த பரவாயில்ல, பெருமாள் கோயில்
நம்ம நினைச்ச கோயிலுக்கு வந்த வாக்கு திறந்திருக்குங்க.
ஓப்பனில் தான் இருக்கு. வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
சாமி
கும்பிட்றது பாருங்க சாமி.
சாமி எத்தனை அழகா சொல்லிட்டு இருக்கிறேன்.
சாமி சாமி. சொல்லியிருப்பா.
இளவரசன்.
இளவரசன் நாமதேயஸ்ய.
காயத்ரி.
காயத்ரி நாம்ன்யாக.
ஆதிரன்.
ஆதிரன் நாமதேயஸ்ய.
தனுவிஷ்ணு.
தனுவிஷ்ணு நாமதேயஸ்ய.
பானுமதி.
பானுமதி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சமுக ஆஞ்சநேயர். பூ மாலை எல்லாமே கழட்டிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்குமே வந்து பூ மாலையெல்லாம் கழட்டிட்டாங்க.
எல்லா சாமிகளுக்குமே.
ஆமாம், அங்கே பாருங்க. பார்த்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சுங்களாமா. நாளைக்கு வந்து 9:30 மணிக்கு கிராண்டாக நடத்துவோம்னு சொன்னாங்க.
ஆண்டு விழா.
ஆண்டு விழா.
தண்ணி தரேன், தண்ணி தரேன்.
முதலாம் ஆண்டு விழா நடத்துறாங்களாமா. பெருமானூர்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க? முடிஞ்ச நாளைக்கு வருவோம், சந்திப்போம்.
சந்திப்போம்.
இனி அடுத்தது வந்து நாங்கள் எங்க நம்ம வராகியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
வலசப்பாளையம் வராகியம்மன் கோயிலுக்கு போறோம்.
வாங்க. வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருமாநல்லூர்லேருந்து வராகியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இங்கே தான் கொஞ்சம் ரோடு மோசமாக இருக்கு.
ஆமா.
பையங்களே வந்தாச்சு.
வராகியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. பூசை ஆயிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம், இங்கே வந்து
சாமி கும்பிடலாம்.
இங்கே தான் வராகியம்மன் கோயில் இருக்கும். இங்கே தேங்காயில் இப்போ தீபம் போடணுமா? ம். தேங்காய் ஊற்றியாச்சா?
பொட்டு வச்சு இது எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இழுப்பு எண்ணெய்.
ஆமாங்க.
தேங்காயில் ஊற்றி பாருங்க, நிறைய பேர் தீபம் போட்டிருக்குறாங்க பாருங்க.
ஆமாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. காயத்ரி வந்து 16 வயசு சுற்றிட்டு வராளாமா. சுற்றிட்டு வரட்டும் 16 தடவை. என்னம்மா? ஐயா மாமா. ஆமாங்க, அவர் தான் பூசாரி பூஜை பண்ணிட்டு போறாரு. ஆதிரன் பிறக்கறதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்து 16 சுத்திட்டு இருப்பா. அன்னைக்கு ஆதிரன் பிறந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி சுத்திட்டு இருக்கா. சுத்தி சுத்தி அழகு சிரிப்பு. சாமி கும்பிட்டு முடிச்சு வட்டல் எடுத்தாச்சு.
ஆமா, வந்து சாப்பிடறதுக்கு வந்தாச்சு.
பாருங்க, மண்ணை கொண்டாந்து வட்டலில் போட்டுக்கிறோம்.
வாங்கலாம்னு பார்த்தா கையில ஒரு குட்டு வழியா மண்ணள்ளிட்டு வந்து தட்டுல போட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு ஒரு வட்டல். சரி வாங்க, போய் வாங்கலாம்.
தேங்காய் பழம் வாங்கிட்டு
தேங்காய் பழத்தை கூட விட்டு வைக்க மாட்டேன், அதையும் வாங்கிட்டு வரேங்கிற.
பிரசாதம் கொடுத்தா அப்புறம் வாங்கிட்டு வரணும்ல, அதனால போய் வாங்கிட்டு வரேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியை சாப்பிட்டாச்சு. பெருமாள் சந்தைக்கு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். வாரு.
தேங்காய் நம்ம வாங்கணும்ல.
ஆமா.
தேங்காய் சொன்னங்காட்டி அவனும் சொல்லிட்டே இருக்கிறான், தேங்காய் தேங்காய் தேங்காய்னு.
சின்ன சின்ன காயை பார்த்து 4 காய் தேங்காய் வாங்கியாச்சு. சந்தைக்கு வந்து தேங்காய் தான் முதல்ல.
முதல்ல வாங்கிருக்கோம்.
என்ன பண்ணுச்சு? சத்தத்தை பாருங்க, சிரிப்பு பாருங்க. சந்தையில போயிட்டு வெறும் தக்காளி பழம் மட்டும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.